கேட்டா இபாதத்திற்குள்ள வணக்க வழிபாடு அதை செய்யறதா தான் நேர்ச்சை பண்ணணும். நான் தஸ்பீ செய்யறேன், பத்து ரக்கா தொழுவுறேன், அஞ்சு நோன்பு வைக்கிறேன், அல்ல சதக்கா தர்மங்கள் செய்யறேன், இதெல்லாம் இபாதத்துகள். இபாதத்து செய்யறதா தான் வணங்க நேர்ச்சை செய்யணுமே தவிர இந்த வாட்சை போட்டு நான் உடைக்கிறேன்னு நேர்ச்சை செய்யக்கூடாது. இது வணக்கமா? இது இது வணக்கம் கிடையாது. அந்த பேப்பரை நான் கிழிப்பேன், இதெல்லாம் என்ன இல்ல, இதெல்லாம் நேர்ச்சை கிடையாது, வணக்கம் கிடையாது. இபாதத்து வணக்க வழிபாடுகளா இருந்தா என்ன செய்யணும்? நம்ம வந்து நேர்ச்சை பண்ணணும். நான் கண்ணாடியை போட மாட்டேன், ஒரு நாள் அப்புறம் கழட்டி வச்சிருவேன், இப்படின்னு நேர்ச்சை பண்ணக்கூடாது. அவர் கண்ணாடி போடுற ஆளா இருப்பாரு, என்ன நேர்ச்சை பண்ணக்கூடாது? நான் அல்லாவுக்காக ஒரு நாள் முழுவதும் நான் கண்ணாடி போடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேர்ச்சை பண்ணக்கூடாது. நான் அன்னைக்கு பூரா சட்டையே போட மாட்டேன், இதெல்லாம் நான் செருப்பு போடாம இருப்பேன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நமக்கு நேர்ச்சைன்னா என்ன பண்ணணும்? அது இபாதத்தா இருக்கான்னு பார்க்கணும், வணக்கமா இருக்குதா, அல்லாவுக்காக செய்யறது வணக்கத்தை தான் கொடுக்கணும். அந்த மாதிரி விஷயத்தை அதை இடையில மறிச்சு விளங்கி கொள்ளணும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா அவங்க வந்து பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப உடனே என்ன செய்யறாங்க? இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். பொதுவாக ஒரு பெண்ணை கர்ப்பம் அடைந்தார்கள் என்று சொன்னா அவங்க எப்படி கர்ப்பம் அடைவாங்க? சிறிது சிறிதாக ஒரு ஒரு ஒன்பது மாசம் பத்து நாள் பத்து நாள் ஆகும்னு சொல்றாங்க இல்லையா? பத்து மாசம் வைங்களேன், நம்ம நடைமுறை பிரகாரம் பத்து மாசங்கிறது. படிப்படியாக தான் குழந்தை வளர்ந்து பிரசவிப்பாங்க. இவங்க வந்து அந்த மாதிரியான முறையில சூழ் கொள்ளாததுனால இவங்க எப்படி பிரசவிக்கிறாங்கன்னா ஒரே நாள் தான். அதை நம்ம விளங்கிக்கிறணும். இல்லைன்னா அப்பவே எல்லாரும் தெரிஞ்சு போயிடும். அதுக்கு தான் அந்த அம்மாவை எல்லாம் சொல்ல சொல்றான், பலன் கல்லிமல் யௌம இன்சியா, இன்னைக்கு நான் யாரோட பேச மாட்டேன்னு தான் சொல்ல சொல்றான். இந்த பத்து மாசத்துக்கு பேச மாட்டேன்னு எல்லாம் சொல்ல சொல்லல. யாராவது பேச வந்தால் இன்று நான் யாரிடமும் பேச மாட்டேன் என்று சொல்லுன்னு சொல்லிவிட்டு உடனே அத்தத்து பிஹி கௌமஹா, உடனே குழந்தையை கொண்டுகிட்டு மக்கள்கிட்ட வந்தார்கள் சொல்லப்படுது. இந்த வசனத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது அத்தியாயத்துல என்ன வருதுன்னா, அதாவது இருபத்தி ஒண்ணுல பத்தொன்பதாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒண்ணுல என்ன ஆகுதுன்னு கேட்டா குழந்தை கொடுக்கிற செய்தியை சொல்றான் அல்ல. இருபத்தி ஒண்ணுல. இருபத்தி ரெண்டுல என்ன ஆகுதுன்னு கேட்டா உடனே பிரசவ வேதனை வந்து அவங்கள வந்து அந்த பேரிச்ச மரத்தினுடைய அடிக்கு தள்ளிக்கிட்டு வந்துருச்சு அப்படிங்கிற செய்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்துருது. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னு கேட்டா இருபத்தி ஆறுல இன்னைக்கு நான் யார்ட்டையும் பேச மாட்டேன்னு சொல்லுன்னு சொல்றான் அல்ல. இருபத்தி ஏழு அடுத்த வசனத்துல குழந்தையை கொண்டு வந்தார்கள்ங்கிறான் அல்ல. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குதுன்னு கேட்டா, இல்லைன்னாங்க இந்த குழந்தையை பெத்தவனையே விமர்சிச்சிருப்பாங்க, வயிற்று பெருசாக பார்த்து விமர்சிச்சிருப்பாங்களே, நாலு மாசம் அஞ்சு மாசத்துலயே வயிறுலாம் தெரிஞ்சு போயிடும். என்னம்மா நல்லத்தனமா இருந்தா எப்படி என்ன என்ன நடந்துச்சு உனக்குன்னு கேட்க மாட்டாங்களா? திடீர்னு கொண்டு விட்டோன்னு ஆச்சரியமா கேட்கறாங்க, என்னம்மா இந்த மாதிரி பண்ணிவிட்ட பிள்ளையோட வந்து நிக்கிறிய அப்படின்னு அவங்க கேட்டதுல இருந்து இது வந்து அந்த குழந்தை உருவானது எப்படி அதிசயமானதோ அது வந்து அல்ல ஆற்றல் தன்னுடைய வல்லமையினால் உருவாக்கின காரணத்தினால அதுக்கு வந்து ஒரு பத்து மாசம், அந்த ஒன்பது மாசம் அல்லது எட்டு மாசம் ஒரு சில அவங்களுடைய பிரசவத்தை அந்த மாதிரி காலம் இருக்கு பாருங்க, அந்த டைம் எடுக்கல. அது இந்த பத்தொன்பதாவது அத்தியாயத்தை நீங்க படிச்சு பார்த்தாலும் என்ன செய்யும், விளங்கும். அப்ப நான் யாரிடமும் பேச மாட்டேன் என்று சொல்லும் சொல்லிவிட்டு அத்தத்பிஹி கௌமஹா, உடனே அந்த குழந்தையை சமுதாயத்திடத்திலே அவர்கள் கொண்டு வந்தார்கள். அன்னைக்கு தான் சொல்லிட்டு போனாரு, அடுத்த நாள் குழந்தைய உண்ட பெற்றுட்டாங்க, உடனே அவர்கள் கொண்டு வருகிறார்கள். தஹமில்ஹு, குழந்தையை சுமந்து கொண்டு வந்த உடனே காலு யா மரியம் லக்கத் ஜேதி செய்யன் ஃபரியா, மரியமே என்ன இது இப்படி அநியாயமான ஒரு ஒரு செய்தியை கொண்டு வந்துட்டியே, எப்படி என்ன மாதிரி குடும்பத்துல பிறந்த நீ, நீ வந்துகிட்டு கல்யாணம் பண்ணாம ஒரு முறைப்படி இல்லாம ஒரு பிள்ளையை பெற்றுட்டு வந்து நிக்கிறிய என்று அவர்கள் கேட்டார்கள். யா உக்த ஹாரூன், ஹாரூனுடைய சகோதரிய, ஹாரூன் ஒரு சகோதரி, அவங்க சகோதரர் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த ஹாரூன் நபி இல்ல, அவங்களுக்கு உங்களுக்கு காலத்தால ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மூசா நபியுடைய சகோதரர் ஹாரூன் வேற, இது இந்த ஹாரூன் அவங்களுக்கு ஒரு சகோதரர் இருந்திருக்கான்னு வழங்குது. யா உக்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே, மாக்கான் அபு கிம்ரா சௌயின், உன்னுடைய தந்தை ஒரு கெட்ட மனுஷன் கிடையாது. ஒமாக்கானத்து உம்முக்கி பகையா, உங்க அம்மாவும் வந்து தப்பான நடத்தையில போற ஆள் கிடையாது. எப்படிப்பட்ட பாரம்பரியம், உங்க தகப்பனார் இம்ரான் இருக்காரு, அவரும் ஒரு நல்ல மனுஷன், உன் தாயார் இருக்கிறாரு, அவங்களும் நல்ல ஆளு, அவங்களுக்கு பிறந்த நீ வந்து இந்த மாதிரி பிள்ளை பத்தி நிக்கிறியேங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் திடீர்னு ஒரு நாள் நடந்திருக்குது. அந்த அப்ப நாட்கள் எடுத்திருந்துச்சுன்னு சொன்னா இந்த பிரசவிக்கும் போது இந்த விமர்சனம் வந்திருக்காது. கர்ப்பிணியா இருக்கும் பொழுதே இந்த விமர்சனங்களை வந்து சந்திச்சிருப்பாங்க. அப்ப யாரும் விமர்சிக்கல. விமர்சனமே எப்ப வருதுன்னு கேட்டா குழந்தையை தூக்கிட்டு வந்தவுடனே இந்த கேள்விகளை அவர்கள் சந்திக்கிறார்கள். அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்னம்மா இந்த மாதிரி பண்ணிவிட்ட, எப்படி தகப்பனுக்கு பிறந்துட்டு எப்படிப்பட்ட தாய்க்கு பிறந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு அசாரத்து இலை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் பதிலே சொல்லல, குழந்தையை நோக்கி சைகை செய்தார்கள். ஏன்ட கேக்குறியா, பிள்ளைகிட்ட கேளுங்கிறாங்க, வாயினால கூட பேசாம அசாரத்து இலை. அப்ப இந்த கேள்விகள்லாம் விமர்சனங்கள்லாம் வந்தவன மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாயால கூட பேசாம என்ன செய்யறாங்க, ஏன்னா அவங்க வந்துதான் நோன்பு வைக்கிறா சொல்லிவிட்டாங்களே அன்னைக்கு பூரா பெத்து உடனே கொண்டு வர்றாங்க, அன்னைக்கு தான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால பேசாம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அசாரத்து இலை, குழந்தையை நோக்கி கையால் சைகை செய்தார்கள். இங்க கேளுங்கிறாங்க வாயால சொல்லாம. உடனே அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, கைபனு கல்லிமு மண்கான ஃபில் மஹதி சபியா, தொட்டில் குழந்தைகிட்ட போய் நாங்க பேசுறதா, எப்படி பேசுறது, என்ன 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 சொல்ற நீ, நாங்க உங்ககிட்ட கேள்வியை கேட்டா குழந்தையை நோக்கி தான் பெத்திருக்கிற பெத்திருக்கிற குழந்தைய தொட்டில் குழந்தை, அப்ப குழந்தை தொட்டில இருக்கிற குழந்தையோடு நாங்கள் எப்படி பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மறுமொழி சொல்றாங்க அந்த சமுதாயம். உடனேயே வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்புறம் பதில் சொல்லல, குழந்தையே பதில் சொல்ல ஆரம்பிக்குது. கால இன்னி அப்துல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தை பேசுறாங்க, நான் தான் அல்லாஹ்வுடைய அடியான், ஆத்தானியல் கிதாப், அல்லாஹ் வந்து எனக்கு வந்து வேதத்தை தந்திருக்கிறான். வஜஅலனி நபியா, என்னை தன்னுடைய தூதராகவும் நபியாகவும் ஆக்கியிருக்கிறான். வஜஅலனி முபாரக்கன், என்னை பாக்கியம் பொருந்தியவனாக ஆக்கியிருக்கிறான். வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸகாத்தி, தொழுமாறும் ஜக்காத்து கொடுக்குமாறும் எனக்கு வந்து அல்லாஹ் வந்து வலியுறுத்தி விட்டான் என்று அந்த ஈசா நபி அவர்கள் குழந்தையா இருக்கிறவர்கள் வந்து பேசுறாங்க. இப்படி பேச வைக்கணும் அல்லாஹ். ஏன்னு கேட்டா எல்லா குழந்தையும் பேச வைக்கணும்னு அவசியம் கிடையாது அல்லாஹ்வுக்கு. இவங்களுக்கு வந்து பேச வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்ன தேவை இருக்குது? தகப்பன் இல்லாம குழந்தைய கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப ஏதாவது ப்ரூஃப் கொடுக்கணும்ல. தகப்பன் இல்லாம குழந்தைய கொண்டு வந்தா இது அல்லாஹ்வுடைய வல்லமையினால உருவானதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? மக்கள் நம்பணும் இல்லையா? அப்ப மக்கள் நம்புறதா இருந்தா அவங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு எவிடன்ஸ் வேணும். அந்த எவிடன்ஸ் என்ன? பிறந்த குழந்தை பேசாத உலகத்துல இந்த குழந்தை பேசும். பேசணும்னு குழந்தைய சொல்லும்போது கரெக்ட் தான் அது. அப்ப இது வந்து தப்பா இருக்காது, இது சரியான விஷயம் தான், இது இறைவன் தான் இந்த குழந்தையை கொடுத்தான் என்று அந்த அம்மா சொல்லுவது வந்து கரெக்ட் தான். அப்ப அதனால வந்து ஒரு பொம்பளை வந்து நான் வந்து நீங்க அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தான்னு கொண்டு வந்தா நம்ம நம்பிடக்கூடாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த மாதிரி நானும் எனக்கு அல்லாஹ் ஒரு பிள்ளையை கொடுத்தான்னு கொண்டு வந்தா பேச சொல்லு, ப்ரூஃப் காட்டு, ப்ரூஃப் வரணும். அது என்ன வரணும்? அதுக்கு வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் எவிடன்ஸோட வந்து சொன்னாங்க, ஒரு ஆதாரமும் இல்லாம அவங்க சொல்லல. அப்ப அந்த மாதிரி எவிடன்ஸோட வந்து என்ன செய்யணும் சொன்ன உடனே அந்த குழந்தை பேசி நான் தான் அல்லாஹ்வுடைய அடிமைங்கிற செய்தி எல்லாம் சொன்னாங்கன்னு வருது. இதுல ரெண்டு மூணு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. ஒண்ணு என்ன விஷயம்னு கேட்டா, ஒருத்தர் நபி ஆகுறதா இருந்தா நம்ம எல்லாம் விளங்கி வச்சிருக்கிறோம். அப்படிதான் வந்து பயான்கள் சொற்பொழிவுகளை எல்லாம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாற்பது வயசுலாம் நபி ஆவாங்க, நபி ஆகுறதுக்குள்ள வயசு என்ன நாற்பது அப்படின்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வயசுல நபியாக்கப்பட்டார்கள். அதனால அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்களும் நாற்பது வயசுல தான் ஆக்கப்பட்டாங்கன்னு இவங்க தப்பா விளங்கிட்டாங்க. அப்படி கிடையாது. நபியா ஆகுறதுக்கும் வயசுக்கும் சம்பந்தம் கிடையாது. அல்லாஹ் வந்து எப்ப யாரை நபியாக்க நினைக்கிறானோ அப்ப தேர்ந்தெடுப்பான். அது இருபது வயசுலயும் தேர்ந்தெடுப்பான், நாற்பதுலையும் தேர்ந்தெடுப்பான், எண்பதுல கூட தேர்ந்தெடுப்பான், நூறு வயசுல கூட தேர்ந்தெடுப்பான். இந்த ஈசா நபியை பிறந்தவனே தேர்ந்தெடுக்கிறான் பாருங்க. அதான் நாற்பது வயசு அவசியம் இருந்தா பிறந்தவன் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை. அதோட நிறுத்திக்கிறல. ஆத்தானியல் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்து விட்டான்ங்கிற. எப்ப பிறந்த அப்பதான் கை குழந்தையா இருக்கிறாரு, பேசவும் செய்யறாரு. பேசுனா சாதாரண பேச்சு பேசுற, பெரும் பேச்சு பேசுறாரு. அவர் பெரிய விஷயத்தை பேசுறாரு. என்ன பெரிய விஷயம்? ஆத்தானியல் கிதாப், எனக்கு அல்லாஹ் வேதத்தை தந்து ஜாலனி நபியா, என்னை நபி ஆக்கிட்டாங்கிற பிறந்தவனு சொல்றாரு. அது பிறந்த உடனே அல்லாஹ் நபியாக்கி விட்டான் என்று அவர் சொல்றாருன்னு கேட்டா, அப்ப என்ன நம்ம விளங்கிக்கிறோம்? ஒரு ஒரு நபியாக ஆவதற்கும் நாற்பது வயசு வருவதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயசுல நபியாக ஆக்கப்பட்டார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது, Hadhees இல் ஆதாரம் இருக்கிறதே தவிர ஒவ்வொரு நபிக்கும் நாற்பது தான், நாற்பதுல தான் பக்குவம் அடைகிறாங்க, நாற்பதுல தான் ஒருத்தர் ஒரு சரியான இதை அடைவாரு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நாற்பதுல நாய் குணம் தான் இருக்கும். நபிகள் நாயகத்தால் அப்படி தேர்ந்தெடுத்தானே செய்யற. நான் ஒரு பழமொழி நாற்பது வயசுல நாய் குணங்கிறான்ல, நாற்பதுக்கு முன்னா நல்லா இருப்பான், நாற்பதுக்கு பிறகுதான் டென்ஷனு, அது பிரச்சனை, அது இது குமர் ரெண்டு தலையை தூக்கி நிற்கும், பசங்களை காலேஜில் சேர்க்கணும், பணம் கட்டணும், பெரிய பிரச்சனைகள்லாம் நடக்கிறதுலாம் எப்பதான் அது நாற்பதுல தான் நாய் குணமெல்லாம் வரும், திடீர்னு எல்லாமே சேஞ்ச் ஆகி நிற்கும். அதனால நாற்பதுங்கிறதெல்லாம் ஒரு பக்குவம் அடைகிற வயசு. இதை வச்சுக்கிட்டு தான் என்ன செய்யறது, நாற்பது நாள் சில்லா போங்க, ஏழு நாற்பது அப்படின்னு எல்லாமே நாற்பது நாற்பது மண்டலம்னு சொல்லி ஒரு நாற்பதுங்கிறது, ஒரு மண்டலத்துக்கு நாற்பது, இதெல்லாம் வந்து மார்க்கத்துல கிடையாது. நாற்பதுக்கெல்லாம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. ஒவ்வொரு வரையும் ஒவ்வொரு வயசுல தேர்ந்தெடுத்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயசுல தேர்ந்தெடுத்தான். ஈசா நபியை குழந்தையில நபி ஆக்கிட்டாங்க. சரியா? அடுத்து என்னன்னு கேட்டா, இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மாதிரி பேசினார்கள் என்ற விவகாரம் பத்தொன்பதாவது அத்தியாயத்துல முப்பதுல இருந்து ஆரம்பித்து முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இது சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான், ஸாலிக ஈசா இப்னு மரியம், இதான்ப்பா மரியமுடைய மகன் ஈசா, இவர் தான் மரியமுடைய மகன், இவ்வளவுதான். எதுக்கு இது அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, நபிகள் நாயகம்